எந்தெந்த தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் என்று குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எந்த நாட்கள்ல மழை நமக்கு கிடைக்கும், சாரல் மற்றும் மிதமான மழை எப்போது, எந்தெந்த மாவட்டத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம், இலங்கை பகுதிகளில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் என்பது குறித்து நேற்றைய தினங்களிலும் சிறிது நேரம் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதே மாதிரி வருகிற நாட்கள்ல ஒரு 8ல இருந்து 9 மாவட்டங்கள் வரைக்கும் லேசான மழை பொழிவு மற்றும் மிதமான மழை எதிர்பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வரலனா கூட ஓரளவு நமக்கு கணிசமாக மிதமான மழை மற்றும் லேசான மழையாக எதிர்பார்க்கப்படுது. அந்த லேசான மழை, மிதமான மழை எப்போது வரும் அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். மழை தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில மாவட்டங்கள், குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல மழை தேதிகள் நம்ம அறிவிக்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லுமே கேட்டிருந்தீங்க, அடுத்த சுற்று மழை எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அடுத்த சுற்று மழை பொழிவை பத்தி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம தனியாகவே கொடுத்துருக்குறோம். உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் 50 முதல் 90% வரைக்கும் சலுகையில நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்காகவே பெஸ்ட் ஆஃபர் அண்ட் சேல் போயிட்டு இருக்கு. 1 ருபீஸு கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுக்கு தேவையான பொருள் நீங்க வாங்கிக்க முடியும். ஸோ ஸ்டோர் டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்டோட இமேஜஸ்லாம் நம்ம கொடுத்துருப்போம். அதே மாதிரி நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஸ்டோர் ஆப்ஷன் தனியாகவே நம்ம கொடுத்துருக்குறோம். அது மூலியமாகவும் நீங்க பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். தமிழகத்தில் மீண்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி ஆரம்பத்திலேயே தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிப்ரவரி 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் அதே போல 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் ஒரு சில மாவட்டத்துல மழை பொழிவை எதிர்பார்க்கப்படுறோம். அதனால எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு போங்க. தமிழகத்தில் மீண்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது பிப்ரவரி தொடக்கத்திலேயே எதிர்பார்க்கப்படுது. பெரும்பாலான மாவட்டத்துல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாகி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் இந்த மழை பொழிவையும் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா வட தமிழக உள் மாவட்டங்களாகட்டும், மேற்கு தொடர்ச்சியாகட்டும், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பெரும்பாலான பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் மிக கடுமையான பனிப்பொழிவு பொறுத்தவரை தீவிரமாகிட்டு இருக்கு. இந்த பனிப்பொழிவுக்கு முடிவுக்கு வரப்போகிறதா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அடுத்த 2 வாரத்திற்கு பனிப்பொழிவு முடிவுக்கு வர வாய்ப்பு இல்லை. மேலும் பனிப்பொழிவு தீவிரமாக தான் வாய்ப்புகள் இருக்குமே தவிர பனிப்பொழிவுகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா இனி வருகிற அந்த பிப்ரவரி 2வது மற்றும் 3வது வாரங்கள் வரைக்கும் மேலும் குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரம் அடையும். வருகிற மார்ச் முதல் வாரத்திலிருந்து பனிப்பொழிவு எல்லாமே முடிவுக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை பகல் நேரத்துல கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முதலாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போற தென் மாவட்டங்களை குறித்து தான் நம்ம பேச போகிறோம். பிப்ரவரி 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதிகளில் தென் மாவட்டத்தினுடைய கடலோரங்களில் சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், அதே போல தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளும் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலும் பிப்ரவரி 1, 2 ஆகிய தேதிகளில் கணிசமாக மழை வாய்ப்புகள் ஆங்காங்கே பகுதியாக மழை ஒதுக்கி பதிவாகும். ஒரு 15 நிமிஷத்திலிருந்து அரை மணி நேரங்கள் வரைக்கும் மட்டுமே இந்த மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. ஒரு லேசான மழை மற்றும் சாரல் மழையாக சில இடத்துல எதிர்பார்க்கலாம். அநேக இடங்கள்ல, குறிப்பா தென் மாவட்டத்தில் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பிப்ரவரி 1, 2 தேதிகளில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் இந்த மழை பொழிவு ஒரு மிக கனமழையோ அதி கனமழையோ அதி தீவிர கனமழைக்கான வாய்ப்புகளையோ எதிர்பார்க்க முடியாது. ஆகவே ஒரு சீரான ஒரு லேசான மற்றும் மிதமான மழை மட்டும்தான் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி மட்டும் பதிவாகும். மற்றபடி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மழை வாய்ப்புகள் சற்றே குறைவாக இருக்கும். அதிகாலை நேர பனிப்பொழிவு தென் மாவட்டங்களிலும் இனி வரும் நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் 4, 5 தேதிகளில் சாரல் மழைக்கு வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில 4 மற்றும் 5 தேதிகளில் சாரல் மழை அல்லது ஒரு லேசான மழை மட்டும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். அதனால ஒரு மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழை, 1 சென்டிமீட்டருக்கு மேல மழை கூட நமக்கு வந்து எதிர்பார்ப்பது ரொம்ப கடினமாக இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் 1 சென்டிமீட்டர் மழை பெய்தாலே அது மிகப்பெரிய ஒரு மழை பொழிவாக நம்ம வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டுல குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால ஒரு வரும் நாட்களிலும் இந்த 15 நிமிடத்திலிருந்து அரை மணி நேரங்கள் வரைக்கும் தான் மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர பகுதிகளில் 4, 5 தேதிகளில் மட்டும் சாரல் அல்லது லேசான மழை எதிர்பாருங்க. மற்றபடி பெரும்பாலான இடங்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படும். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் போன்ற இடங்கள், தஞ்சாவூர் மாவட்டத்துல சில இடத்தில் சாரல் மழை பெய்யும். மற்றபடி அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அதிகாலை நேர பனிப்பொழிவும் தீவிரமடைந்து காணப்படும்.
அதனால சொல்லக்கூடிய தேதிகளில் மட்டும் நீங்க சாரல் அல்லது மிதமான மழை பொழிவு எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்துல மழை வாய்ப்பு கிடையாது. ஆனா அதற்கு மாறாக பனிப்பொழிவு அதிகாலை நேரத்துல எவ்வளவு டிகிரி செல்சியஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதிகாலை நேரங்களில் குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 15 முதல் 17 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்துல வெப்பநிலையானது பதிவாக போகுது. இயல்பிலும் சற்று குறைவாக சில மாவட்டங்களில் வெப்பநிலையும் பதிவாகும். இயல்பிலும் சற்று குறைவாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் குறைய இருப்பதால் அதிகாலை நேரங்களில் சற்று தீவிரமான பனிப்பொழிவுகள் தொடர்ந்து காலை 10 மணி வரைக்குமே கூட நிறைய இடங்களில் அந்த பனிப்பொழிவுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்பு. சில மாவட்டங்களில் பகல் நேரங்களில் கூட அந்த பனிப்பொழிவினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதனால உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு சற்று அதிகரிக்கும். வருகிற நாட்களில் என்னதான் நமக்கு பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்பட்டாலும் பனிப்பொழிவு குறைய வாய்ப்புகள் இல்லை. இன்னும் அடுத்த 2 வாரத்துக்குமே இங்க தொடர்ந்து நீடிக்கக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் அதிகாலை நேரங்களில் மட்டும் ஒரு சீரான மழை பொழிவு அல்லது ஒரு சாரல் மழை இது போன்ற பிப்ரவரி முதல் வாரத்துல கணிசமா சில இடத்துல மட்டும் எதிர்பார்க்கலாம். ஆனா பெரும்பாலும் பனிப்பொழிவே ரொம்ப தீவிரமா இருக்கும். வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார், பொள்ளாச்சி, உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர் போன்ற பகுதிகளில் கணிசமாக நமக்கு சாரல் அல்லது மிதமான மழை மட்டும் அவ்வப்போது பிப்ரவரி முதல் வாரத்தில் இருந்தாலும் பனிப்பொழிவே நமக்கு ரொம்ப தீவிரமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனும் காணப்படும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் பலத்த காற்று பொறுத்தவரை 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த குமரி கடல் பகுதிகளில் காற்றுடைய வேகத்தன்மை சற்று அதிகமாக வீசும். நண்பர்களே, எச்சரிக்கையாக இருங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.